இந்த பொதுக்கூட்டத்திற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் சுதிரமுருகன் அண்ணார் அவர்கள் தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொடுக்க உள்ளார்கள். மூத்த நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட தலைவர், மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்து உள்ளார்கள். அதே போன்று மாநிலத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன் அவர்களும் இங்கே சிறப்பு சேர்க்க உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வளர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் ரவி அவர்களும் இங்கே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அருமையான ஒரு பொதுக்கூட்டத்திற்கு பொதுக்கூட்டமே பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டமும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்களை ஆதரித்து வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நாம் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல முறை நாங்கள் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை உறுப்பினர் சேர்ப்பு என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி உறுப்பினர் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் என் அனுபவத்திலே நடந்ததையெல்லாம் உங்களிடத்திலே கலந்து கொள்கிறேன். இது மக்களுக்காக. உறுப்பினர் சேர்ப்பு முகாம் நடத்தி மக்களை நாங்கள் சந்தித்து modi அவருடைய கட்சியிலே, பாரதிய ஜனதா கட்சியிலே உறுப்பினராக நீங்கள் அங்கம் வகியுங்கள் என்று கேட்கும் பொழுது மக்களும் பெரியவர்களும் சகோதர சகோதரிகளும் பேர் ஆதரவு தருகிறார்கள். நான் இந்த வகையிலே மத்திய அரசால், modi அரசால் பலன் பெற்றேன், அதனால் நான் என்னை உறுப்பினராக சேர்த்துங்கள். இப்படி பல நிகழ்ச்சிகள், பல நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் உறுப்பினர்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். மாவட்டத்தினுடைய ரிப்போர்ட் எப்படி என்று மாவட்ட தலைவர் கேட்பார். நடந்த நிகழ்வுகளை பற்றி எல்லாம் மாவட்ட தலைவரிடம் நாங்கள் பெருமையாக பேசுவோம். அவரும் மாநிலத்துக்கு நல்ல செய்திகளை எல்லாம் சொல்லுவார். காலம் கடக்கும், தேர்தல் வரும். தேர்தல் வரும் பொழுது அந்த இரண்டு நாள் மூன்று நாட்களில் என்ன நடக்குமோ தெரியவில்லை. ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து மக்களுடைய ஆதரவை பெற்று வேட்பாளரை நிறுத்தி வாக்குகளை சேகரிக்க நாங்கள் சந்திக்கும் பொழுது தேர்தலுடைய ரிசல்ட் என்னவோ எங்களுக்கு சரியாக அமையவில்லை. அந்த மூன்று நாட்களில் நடக்கக்கூடிய நிகழ்வு இது.
என்ன காரணம்? modi அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய இந்திய மக்கள், இந்திய மாநிலங்களில் உள்ள அனைத்து மக்கள் இருக்கும் பொழுது இங்கே தமிழ்நாட்டில் மாத்திரம் சலுகைகள் எல்லாம் அனுபவித்து விட்டு தேர்தல் என்று வரும் பொழுது ஓட்டுக்கு பணத்தை வாங்கி கொண்டு கொஞ்ச நேரத்துல ஒரே நைட்ல மனசை மாத்துறாங்க. ஓவர் நைட்ல ஒபாமா ஆகிறது இதுதான். பத்து வருஷமா திட்டம் போடுறாரு அவர். ரெண்டாயிரத்தி பதினாலுல முத முதல்ல ஆட்சிக்கு வந்தோம்னா டிஜிட்டல் இந்தியான்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. அந்த டிஜிட்டல் இந்தியா என்னன்னா பண பரிவர்த்தனை ஈஸியா நடத்துகிறது எப்படி? எல்லாரும் பேங்க் போய்கிட்டு இருந்தோம், பாமர மக்கள் பேங்கே போனதில்ல. அந்த பாமர மக்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அவங்களையும் பேங்க் போக வச்சாரு. காய்கறி விற்கிறவங்க இருந்து சலூன் கடை வரைக்கும், சினிமா தியேட்டர்ல இருந்து அனைத்து இடங்களிலும் பணத்தை பணமாக கொடுக்காமல் அதை டிஜிட்டல் முறையில் பரிவர்த்தனை செய்வது சொன்னார். அப்பொழுது காங்கிரசுடைய மூத்த தலைவர், நிதி அமைச்சர் அவர் சொல்றாரு, முன்னாள் நிதி அமைச்சர் ப சிதம்பரம், இந்த modi அவர்கள் டிஜிட்டல் இந்தியாங்கிற பேர்ல எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ண வைக்கிறாரு, டிஜிட்டல் முறையில பணத்தை பரிமாற்றம் பண்ணலாம்னு சொல்றாரு. சரி, நான் ஒத்துக்கிறேன். பால் வியாபாரம் பண்றவன், மார்க்கெட்ல பூ விற்கிறவங்க, காய்கறி விற்கிற பெண்மணிகள் எல்லாம் எப்படி பணத்தை பணமாக வாங்காமல் டிஜிட்டல்ங்கிற முறையில மாத்துவாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை போட்டு மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உண்டாக்குனாரு. ஆனா இன்னைக்கு அதே சகோதர சகோதரிகள் மார்க்கெட்டுல காய்கறி வாங்கிட்டா பணம் இல்லை, சில்லறை இல்லைன்னா உடனே அந்த காய்கறி எடை போடுற அந்த மெஷினுக்கு அடியில அந்த பணத்தை பாக்குற அந்த இதை வச்சிருக்காங்க, அதை காட்டுறாங்க, செல்லுல போட்டோ எடுக்கிறாங்க, பணம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாறுது. அந்த அம்மா சேலத்துல போய் வாங்குற இடத்துக்கு அப்படியே அக்கௌண்ட் அனுப்புறாங்க, அவங்க அங்கிருந்து மார்க்கெட்டுக்கு காய்கறி பஸ்ல கொடுத்து விடுறாங்க. இவ்வளவு வசதி வாய்ப்புகளை கொண்டு வந்ததுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்குற அந்த திட்டம் இன்னைக்கு பலனடைஞ்சிருக்கிறது. ஆனா அன்னைக்கும் எதிர்த்தாங்க காங்கிரஸ்காரங்க, எதிர்கட்சிக்காரங்க, இன்னைக்கும் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. நரேந்திர modi அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு மக்கள் நல திட்டமும் பணக்காரர்களை விட, பணம் பொருந்திய செல்வந்தர்களை விட ஏழை எளிய மக்களுடைய வசதிக்காக, வாழ்வாதாரத்துக்காக, தரம் உயர்வுக்காகத்தான் அவருடைய ஒவ்வொரு திட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறார்.
எண்ணற்ற சலுகைகளை, எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். மக்களே, ஓமலூர்ல இதை கேட்டுட்டு இருக்கிற மக்களை உங்ககிட்ட பார்த்து நான் ஒண்ணு கேட்கிறேன். இதுவரை மூன்று முறை பிரதம முதல்வராக குஜராத்ல இருந்துட்டு இன்றைக்கு பத்து ஆண்டுகள் முடிந்து பதினோராவது ஆண்டிலே பிரதமராக இந்தியாவை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை கிடைத்திருக்கிறது என்றால், அவர் தனிப்பட்ட வகையில அவர் ஏதாவது ஒரு குண்டு ஊசி ஊழல் குஜராத்ல முதல்வராக இருந்த பதிமூணு ஆண்டுகளிலும் சரி, இன்னைக்கு இந்தியாவை பதினோரு ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்தியாவும் சரி, ஒரு குண்டூசி ஊழல் சொல்ல முடியுமா? அவர் சொந்த பந்தத்துக்கு அண்ணன் தம்பிக்கு எல்லாம் கோடிக்கணக்கில் செல்வாக்கு வாங்கி கொடுத்துட்டாரு, பணத்தை சேகரிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? அவருடைய அண்ணன் தம்பிகள் சொந்த பந்தம் எப்படி எல்லாம் இருந்தார்களோ, என்ன தொழில் செய்து கொண்டிருந்தார்களோ அதே தொழிலை இன்றைய வரை குஜராத்ல செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் நாட்டு மக்களுக்கு தான் பிரதமர், உங்களுக்கு அல்ல. உங்களுக்கு நான் சகோதரன், நீங்கள் அங்கேயே இருங்கள், நான் இங்கே இருந்து இந்தியாவை வழிநடத்துகிறேன், இந்தியாவை வல்லரசாக நான் பாடுபடுகிறேன், நீங்கள் வந்தால் எனக்கு அது தொந்தரவாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு நாடு நாடா அத்தனை நாட்டிற்கும் அடிக்கடி செல்கிறார். செல்லும் பொழுது அவர்களுடைய உறவுக்காரங்களையோ அண்ணன் தம்பிகளையோ கூட்டிட்டு போறாரா? டூர் போறாரா? அங்கே இன்ப சுற்றுலா போறாரா? இல்லை. காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்த அந்த ஐம்பது ஆண்டுகள்ல இந்தியா ரொம்ப பின்னோக்கி போயிடுச்சு. உலக நாட்டு மக்கள் தலைவர் மத்தியில இந்தியாவை ஒரு ஒரு தரந்தாழ்ந்து பார்த்து கொண்டிருந்த காலம் அது. அந்த உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்தியா முன்பை போல் அல்ல, இது புதிய இந்தியா, இது டிஜிட்டல் இந்தியா, இது வளர்ச்சிக்கான இந்தியா, இது வல்லரசை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்தியா என்று அந்த உலக தலைவர் நாட்டு மக்களுக்கெல்லாம் எடுத்துரைத்து உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்தியர்களுக்கும் மரியாதை கொடுத்து, அனைத்து தமிழர்களுக்கும் மரியாதை கொடுத்து, கௌரவத்தை கொடுத்து ஒரு அந்தஸ்தை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு modi என்றால் அனைத்து நாட்டு மக்களும் பெரிய புகழாரம் கொடுக்கிறார்கள், மதிப்பு கொடுக்கிறார்கள். modi இரண்டாயிரத்தி பதினாலிலே பிரதமரானதற்கு பிறகுதான் உலக நாடுகளிலே வாழ்ந்து கொடுக்கின்ற இந்தியர்களுக்கு பெருமை, தமிழர்களுக்கு பெருமை. அதற்கு முன்பு எங்க மாவட்ட தலைவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் சவுந்தரராஜன் அடிக்கடி சொல்வார், பாம்பாட்டி நாடு இந்தியா, பிச்சைக்கார நாடு இந்தியா, இதையெல்லாம் வெளிநாடுகள் தலைவர்கள் பேசியது.
அந்த காலகட்டத்தில் இந்தியாவில இருந்து வெளிநாடுகளுக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் கூடி குறுகிய காலம் அது. அதையெல்லாம் உடைத்து எறிந்துவிட்டு இன்றைக்கு வல்லரசை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம், கௌரவத்தோடு சென்று கொண்டிருக்கின்றோம். எங்கள் மீது ஒரு அடி விழுந்தால் ஓராயிரம் அடி அதை பொறுக்க முழுகும் என்று காட்டி இன்றைக்கு மாறு தட்டி கொண்டு இந்தியாவை வல்லரசை நோக்கி கொண்டு கொண்டிருக்கிறார் என்றால், அதனாலதான் அனைத்து மாநிலங்களிலும் அவருக்கு முதன்மை கொடுத்து, ஆதரவு கொடுத்து, வாக்கு கொடுத்து மூன்றாவது முறையாக முதல்வராகி பிரதமராக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தெரிகிறது. நமக்கு எப்ப தெரிய போகுது? வாய்ப்பு இல்லையே. இந்த பட்ஜெட்டை எடுத்துக்கோங்க. ஒரு தாய் தனக்கு பிறந்த நான்கு ஐந்து சகோதரனுக்கு எப்படியெல்லாம் சேவை செய்ய வேண்டுமோ, எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டுமோ, அப்படித்தான் இந்திய நாட்டினுடைய பிரதமர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் அனைத்து சலுகைகளையும் அனைத்து நலத்திட்ட மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்து விட்டார், தமிழ்நாடு பெயரை சொல்லவில்லை என்று எதிர்கட்சிகள் கூக்களிக்கின்றன. தவறு. ஒரு தாய் தான் பெற்ற மகன்களுக்கு, பிள்ளைகளுக்கு எந்த மாதிரி எல்லாம் எந்த நேரத்தில் எப்படி சேவை செய்ய வேண்டுமோ, அவனை எப்படி முன்னேற்ற வேண்டுமோ அதை ஒரு தாய் செய்வதை போல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைத்தும் மாநில மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இங்கே ஏதோ அரசியல் செய்வதற்காக, அவர் மீது பழி போடுவதற்காக தவறான வதந்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன கதை சொல்றேன் பாருங்க. ஒரு குளத்துல ஒரு தேள் தண்ணியில விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது, தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு முனிவர் அதை பார்க்கிறார். ஒரு உயிர், வாயில்லா ஒரு உயிர், ஒரு ஜீவன் தன் உயிரை மாய் காப்பாற்றிக் கொள்ள துடிக்கிறது, அதை காப்பாற்ற வேண்டும் என்று கையை உள்ள விட்டு தூக்குகிறார். தேள் கொட்டுகிறது, பனி பனி போடுகிறார். மீண்டும் மீண்டும் காப்பாற்ற முயல்கிறார். மீண்டும் மீண்டும் அந்த தேள் கொட்டுகிறது. இவரும் முயற்சியை விடுவதாக இல்லை, அதுவும் கொத்துவதை நிறுத்துவதாக இல்லை. இறுதியாக பல முறை போராட்டத்திற்கு அப்புறம் எத்தனை முறை கடித்தாலும் பரவாயில்லை என்று அந்த தேளை தூக்கி கரையிலே போட்டு காப்பாற்றி விடுகிறார். அதை போல் அதை போல் தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து நலத்திட்டங்களையும் செய்து கொண்டேதான் இருக்கிறார். அதற்கு மாறாக தமிழக வாக்காளர்கள், தமிழக மக்கள் அவருக்கு எந்த நேரம் பார்த்தாலும் உள்ளாட்சியிலையும் ஓட்டு போறதில்லை, சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் ஓட்டு போறதில்லை, பாராளுமன்ற தேர்தல் வந்தாலும் ஓட்டு போறதில்லை. ஓட்டு கேட்க போனா உங்களுக்கு தான் ஓட்டு, உள்ளாட்சியில போனா உங்களுக்கு தான் ஓட்டு. எந்த தேர்தல் வந்தாலும் modi அதை பண்ணினார், நான் அந்த சலுகையை அனுபவிச்சேன். இன்னைக்கு கிராமத்துல நகரத்துல modi அவர்களுடைய இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அவர் அறிவித்த நலத்திட்டங்களில் அனுபவிக்காத குடும்பம் ஏதாவது ஒன்று இருக்கிறதா? காட்டுங்கள் மக்களே.
அத்தனை சலுகைகளையும் வாங்கிட்டு நீங்கள் அவருக்கு செய்வது பச்சை துரோகம். அவர் என்ன குடும்ப குடும்பமா சொத்து சேர்த்துக்கிட்டாரா, கோடி கோடியா கொள்ளையடிச்சுக்கிட்டாரா? தமிழ்நாட்டில் நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க மக்களே. சிங்கிள் மேனாக இருந்து கொண்டு உலகத்துக்கே தரம் வாய்ந்த ராணுவத்தை உருவாக்கி இருக்கிறார், கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார். அப்படி போராடி போராடி ஒரு முனிவரை போல போராடி கொண்டு துடித்துக் கொண்டிருக்கிறார் இந்தியாவை இந்தியாவை வந்து வல்லரசாக்குவதற்கு. பல இடங்கள்ல, டீ கடைகள்ல, பல ஊர்ல பல இளைஞர்கள் பேசுவதை இந்த காதால கேட்டிருக்கிறேன். என்ன தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி வட மாநிலங்கள்ல வேணா ஜெயிக்கும், தமிழ்நாட்டுல ஜெயிக்காது, ஒரு காலம் ஜெயிக்காது. ஏன் ஏண்டா ஜெயிக்காது? நம்மளுடைய பொதுச் செயலாளர் கலைச்செல்வன் அவர்கள் கொங்குநாபுரத்துல பேசினாரு. முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால பாராளுமன்றத்தில் இரண்டே இரண்டு எம்பி இருந்த பொழுது எதிர்கட்சிகள் எல்லாம் கூக்களித்தது, கொட்டளித்தது இந்த ரெண்டே எம்பி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும். அவர்களை பார்த்து அவர்கள் மக்கள் நல திட்டங்களை சொல்வதற்கே விடாத அளவிற்கு அவரை கொக்கரித்தார்கள், கேவலப்படுத்தினார்கள். அன்றைக்கு மறைந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போனார் அங்கே நாடாளுமன்றத்தில். இன்றைக்கு வேண்டுமானால் நாங்கள் இரண்டு எம்பி இருக்கலாம், ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் இந்த அவை முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் அரை முழுக்க நிரம்பி இருப்பார்கள். காங்கிரசினுடைய எம்பிக்களை தேடினாலும் கிடைக்காது என்று அன்றைக்கு சொன்னது இன்றைக்கு நடந்ததா? அதை போல் ஆங்காங்கே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வீண் வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நான் அன்பான வேண்டுகோளை ஒன்று வைக்கிறேன். தாராளமாக இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தல்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் பிரதிநிதிகள் அதிக அளவுல இருப்பாங்க. உள்ளாட்சியில இருப்பாங்க, சட்டமன்றத்தில் இருப்பாங்க, பாராளுமன்றத்தில் இருப்பாங்க. அந்த அங்கங்க டீ கடையிலே அங்கேயும் பேசுற அவங்களுக்கு நான் ஒரு ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். ஒரே ஒரு நிமிஷம். ஒருத்த வந்து பூனையை முழுகிட்ட மாதிரி கனவு கண்டான். பூனையை முழுகின மாதிரி கனவு கண்டோம்னா நீங்க பூனையை முழுகிட்டுமே நினைச்சுக்கலாம். மன பிரம்ம பூனையை முழுகிட்ட உள்ள போய் என்ன பண்ணுமோ ஏதோன்னு துடிக்கிறான். விடிய விடிய துடிக்கிறான். விடிஞ்ச உடனே பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போறான். ஐயா, இந்த மாதிரி நான் பூனையை முழுங்கிட்டேன், அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஸ்கேன் எடுத்து பாக்குறாங்க. தம்பி, உள்ள பூனையெல்லாம் இல்ல, இது வந்திருக்கிறது உனக்கு பிரம்ம, இது நல்லதா இருக்குது, உங்க உடம்புல ஒண்ணும் கோளாறு இல்ல, போன்னு அனுப்பியிருக்காங்க. போனவன் என்ன நினைச்சிட்டான், இந்த வைத்தியருக்கு வைத்தியம் பார்க்க தெரியல, போலி டாக்டர் ஆட்டங்குது, நாம வேற ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போலான்னு salem மாதிரி இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறான். அங்க போய் டாக்டர் டாக்டர் நான் பூனையை முழுங்கிட்டேன்னு சொல்றான். அவங்களும் ஸ்கேன் போட்டு பார்த்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்து, இல்லப்பா நீ பூனையெல்லாம் முழுங்கல, இவனுக்கு வந்திருக்கிறது ஒரு மனப்பிராந்தி, அது மனப்பிரம, நீ நல்லா இருக்கிற போன்னு சொல்லியிருக்கான். நம்பணும்ல, நம்பல. திரும்ப என்ன பண்ணிட்டான், சென்னைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான். அங்க போய் டாக்டர் நான் லோக்கல்ல ரெண்டு டாக்டர் பார்த்தேன், ரெண்டு பேருக்கு வைத்தியமே தெரியல, உள்ள பூனையை முழுங்கிட்டேன், எனக்கு அந்த வலியும் வேதனையும் இருக்குது, அவங்களுக்கு தெரியல, நீங்களாவது பாருங்கன்னு சொன்ன உடனே அந்த டாக்டர் புரிஞ்சுக்கிட்டாரு. ரைட்டு, இது இந்த கேஸை இது அது ரூட்லயே தான் போகணும்னு நினைச்சுக்கிட்டு எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்து, ஆமாப்பா நீ பூனையை முழுங்கி இருக்கிற இருக்குது அப்படின்னு சொல்றாரு. உடனே இவருக்கு பெரிய அதிர்ச்சி. அங்கெல்லாம் ரெண்டு பேரும் ஸ்கேன் எடுத்தாங்க, இதே மாதிரி எக்ஸ்ரே எடுத்தாங்க, அங்க தெரியாத பூனை இங்க எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு அப்படின்னு இவர் ரிட்டர்ன் கேள்வியை டாக்டர் கேட்கிறார். டாக்டர் சொல்றாரு, அவங்க எல்லாம் ஸ்கேன் எடுக்கும் போது இருட்டுல எடுத்துட்டாங்க, நான் வெளிச்சம் போட்டு எடுத்தேன், அதனால உள்ள பதுங்கி இருக்கிற அந்த பூனை குட்டி தெரியுது, நீ நாலு நாள் கழிச்சு அந்த பூனை குட்டியை வெளியே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அவ திருப்தியா போறான், பூனையை வெளியே வந்துடும் அப்படின்னு. அந்த நர்சம்மா கேட்கிறாங்க, ஏன் டாக்டர் இப்படி சொன்னீங்க அப்படின்னு. சில பேரை அவர்கள் வழியிலேயே சென்றுதான் திருத்த வேண்டும் என்று டாக்டர் சொல்லிட்டு ஒரு பூனை குட்டியை ரெடி பண்ணி வைக்க சொல்லி அந்த நர்சம்மாட்ட சொல்லிட்டாங்க. அந்த நர்சம்மா அந்த பூனை குட்டியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இவன் வந்துட்டான் நாலு நாள் கழிச்சு பூமியை வச்சு ஓய்வு கழுத்துல ஒரு தட்டு தட்டினாங்க. அந்த அம்மா ரெடியா வச்சிருந்த பூனைக்குட்டி உள்ள தள்ளிடுச்சு. உடனே பூனைக்குட்டி குதிச்சு ஓடுது. அப்பதான் இவனுக்கு தெரிய வருது. டாக்டர் சொல்றாரு, எப்பா நீ முழுங்குற பூனைக்குட்டி வந்துருச்சு, நீ நீ நிம்மதியா போலாம், சந்தோஷமா போலாம், உனக்கு உடம்புல எந்த கோளாறு இல்லைன்னு சொன்ன ஓ அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஏண்டா அழுவுற, பூனைக்குட்டி தான் முழுங்குனது வெளியே வந்துருச்சு இல்ல, உன் உடம்பு சுத்தமாயிருச்சு, ஏன் அழுவுற? அதுக்கு அவன் சொல்லி இருக்கிறான், ஐயா டாக்டர் ஐயா, நான் முழுங்குறது முழுங்குறது கருப்பு பூனைக்குட்டி, ஆனா இப்ப ஓடுறது வெள்ளை பூனைக்குட்டி. நான் முழுங்கும் போது பூனைக்குட்டி கருப்பா இருந்திருக்கும் போல இருக்குது, உள்ள போய் எத்தனை பூனைக்குட்டி போட்டுச்சா தெரியல, ஒண்ணுதான் வெளியே வந்திருக்குது, இன்னும் எத்தனை பூனைக்குட்டி உள்ள இருந்து என்ன கொலையா கொல்லுமோ தெரியலையே அழுதுருக்கிறான். இதுல இருந்து என்ன தெரிய வருது, அவன் மனசுல உதிச்சிட்டாங்க, விதைச்சிட்டாங்க, அவன் முடிவே பண்ணிட்டான், கற்பனை மாதிரி. அது மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் என்னதான் நாம பாடாத பாடுபட்டாலும், நரேந்திர மோடி அவர்கள் அத்தனை நலத்திட்டங்களை கொடுத்தாலும், தண்ணியிலிருந்து, கேஸ்ல இருந்து, லோன்ல இருந்து, முத்ரா லோன்ல இருந்து, தொழில இருந்து, கல்வியிலிருந்து அத்தனை தரம் உயர்த்தி தரமான கல்வியை, தரமான வசதியை, தரமான தொழிலை அத்தனையும் கொடுத்தாலும் ஒரு சிங்கிள் பைசா இடம் இல்லாமல், லஞ்ச லாவண்யம் இல்லாமல், விவசாயிக்கு ஆண்டுக்கு இரண்டாயிரம் உழுவது லஞ்சம் இல்லாமல், எங்கேயும் லஞ்சம் வாங்க முடியல. அதனால பாதிக்கப்பட்டது பெரிய பெரிய முதலாளிகளும் பணக்காரர்களும். அவர்களுடைய கற்பனையிலிருந்து மக்களுக்கு திணிக்கிறான், modi சரியில்லை, modi கொள்ளையடிக்கிறாரு, அதை பண்றாரு, மக்களை வஞ்சிக்கிறாரு. பாதிக்கப்படுவது மக்கள் அல்ல, வியாபாரிகள் அல்ல. பாதிக்கப்படுவோம் பூரா சொகுசா ஏமாற்றி வாங்கிட்டு இருந்தான் பாரு, அந்த பணக்காரன் பாதிக்கப்படுறான், அந்த பணக்காரங்களை ஏற்றி விடுறான். இன்னைக்கு அதே மனப்பிரமையில modi கெட்டவர் எதிரானவர் மனநிலையில இருக்கிறாங்க. ஆக மக்களே, வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் தயவு கூர்ந்து உண்மை எது, பொய் எது, வதந்தி எது என்று எண்ணி பார்த்து அந்த ஒப்பற்ற நாயகனை மீண்டும் மீண்டும் அவரை அமர வைத்து அழகு பார்ப்பதை போல இங்க இருக்கக்கூடிய உள்ளாட்சிகளில் எல்லா பிரதிநிதிகளும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்களுக்கு வாக்கு கொடுங்கள், அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். நீங்கள் நிரந்தரமாக நலமாக வாழ்வீர்கள், லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசை உருவாக்க முடியும். எனவே கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.